ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டே இன் my routine தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். இப்போது வீடியோஸ்குள்ளே தான் இருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம காலையிலே எழுந்திரிச்சி டீ குடிக்கிறோம். நான் வந்து பிளாஸ்டிக் டம்ளரில் குடிக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ஹெல்த் இல்லை தான், ஆனால் எனக்கு பிடிக்கும். இது ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். பாப்பா பாருங்க, வர்ஷாமா என்ன பண்ணுறீங்க? வர்ஷாமாவும் டீ குடிக்கிறாங்க, ஜட்டி போட்டிருக்காங்க. டீயை சில நேரம் சின்ன பிள்ளைங்க கொட்டிடுவாங்கல்ல, அதனால சட்டை போடாம வச்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. டீ குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்த வேலையை நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டில் கொஞ்சம் குப்பை இருக்குது. எங்கள் வீட்டில் அந்த குப்பையெல்லாம் தட்டிட்டு வரணும். இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ குப்பை. அதனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் மறக்காமல் சொல்கிறேன். இப்போ அடுத்தது என்னென்னா, அடுத்தது வந்து வீடெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. வீடெல்லாம் நீட்டே இல்லாமல் குப்பையாக அழகா இதெல்லாம் பெருக்கி மடித்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். பாருங்களேன் நீங்களே. பாப்பா ஷூவெல்லாம் எங்கே தூக்கி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதெல்லாம் மடித்து வைக்கணும். துண்டு எல்லாமே இந்த அங்கங்கே அப்படி அப்படியே கிடக்குதா. நீட் பண்ணணும். நீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி நீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, ஓரளவுக்கு எடுத்து வச்சாச்சு, பெருக்கி பார்த்தீங்களா. வந்து பாத்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் கழுவணும். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து தோசை காலையில் ஊட்டுவேன் எப்பவும். ஆப்பு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது? இந்த பிள்ளைக்கு சமாதானப்படுத்தி இன்னும் ஊட்டணும். இதுதான் காலையில் சாப்பாடுன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், சரியா? இழுத்துட்டே ஊட்ட முடியாது பாப்பாவுக்கு, தெரியும்ல உங்களுக்கு. நம்ம குழந்தைங்கள்லாம் எப்படி, குழந்தைங்கன்னா அப்படி தான். சாப்பாடு ஊற்றியாச்சு, தோசை பாப்பாவுக்கு இவ்வளோதான் மீதி. சரி, இப்போ வந்து பாத்திரம் விளக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு தான் விளக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பாத்திரம் விளக்கணும். பாப்பாவுக்கு பழ பஜ்ஜி வாங்கி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும்.
சாறு சாப்பிடு. ஓ ஓ ஆனே புலா சாப்பிடு. ஆ போட்டுக்கோ, ஆ போட்டுக்கோ. அப்போ பாருங்க, கையை கடிக்கிறாராமா அவட்டுக்கு பதில். பழம் கொஞ்சம் சூடாக இருக்கு, அதனால இல்லை. ஏய் சாடுவா பாருங்க. என்னம்மா? சரி. இப்போ வந்து கடலைக்கறி கடலை குழம்பு வச்சு பாப்பாவுக்கு ஊட்டிகிட்ருக்கேன். பாப்பா இங்கே வா. அவளும் எடுத்து சாப்பிட்றாளாம். செல்லை பிடிச்சிட்டு நான் எப்படி ஊட்டுறது? வாங்க மாட்டேங்க பார்த்தீங்களா? நான் ஊட்டிட்டு அது இது பண்ணுறேன். இதுதான் அவளுக்கு மத்தியானம் சாப்பாடு, கடலைக்கறி. கடலைக்கறி யாருக்கெல்லாம் கடலைக்கறி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது என்ன கடலைன்னா பட்டாணி. குழம்பு வேறு லெவல் இருக்குது. சாப்பாடு கொடுத்து முடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி இப்போ பாருங்க அவளுக்கு. இனி வந்து என்னன்னு சொல்லுறே. நீங்களாம் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு வச்சிங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்போ நைட்டு சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம், நானும் பாப்பாவும். இந்த பாருங்க, பாப்பா ரெடியாக இருக்கா. கையை விட்டுட்டு ரெடியாக இருக்கா சோறு சாப்பிட. இது கடலை குழம்பு, பார்த்துக்கோங்க, எங்கள் வீட்டு கடலை குழம்பு. வாங்க சாப்பிட வாங்க. என்ஜாய். ஹாய். குழம்புலாம் ஊற்றியாச்சு, சாப்பாடு ரெடி. எல்லாரும் சாப்பிட வாங்க, சாப்பிட வாங்க. அவளுக்கு வேண்டாமா? சரி, இதோட அந்த டே லைஃப் முடிஞ்சுது. நான் ஒரு ரெண்டு விஷயம் காட்டலை. ஒன்று துணி துவைச்சது, அதுக்கப்புறம் பாப்பா குளிக்க வச்சது, அதை காட்டலை. அதனால் இவ்வளோதான் என்ன டே இன் my life. இப்படி தான் போகும், மோஸ்ட்லி இப்படி தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இப்படி தானே போகும். அப்படியே எங்களுக்கும் நிறைவடைகிறது. அடுத்த ஒரு vlogல நாங்கள் சந்திக்கிறோம்.